இந்த பேரணிக்கான காரணங்களான மூன்று முத்தாய்ப்பான கோரிக்கைகளை தமிழக அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். குறிப்பாக புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வது, மத்திய அரசு ஊழியர்களுக்கு வழங்கிய ஊதிய உயர்வினை மாநில அரசு ஊழியர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும், பே அனாமலி இன்றி, அதாவது ஊதிய முரண்பாடுகளை களைந்து பே கமிஷன் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதே போல ஊதியக்குழு அறிவிப்பு வரும் வரை 20% இடைக்கால நிவாரணம் உடனடியாக வழங்கிட வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் இந்த பேரணியே நடைபெறுகின்றது. எனவே தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எங்களுடைய ஜாக்டோ ஜியோ அமைப்பினரை அழைத்து பேசி சுமூகமாக தீர்வு காண வேண்டும் என்பதும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். அதே போல தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான அரசு ஆசிரியர்கள், ஊழியர்கள், பணியாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த பேரணியில் கலந்து கொள்வதற்கு வருகை பெற உள்ளார்கள். அதை தடுக்கும் விதமாக ஆங்காங்கே உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் அனுமதி மறுப்பது என்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக அனைவருக்கும், அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலருக்கும் ஒரு வேண்டுகோள், உடனடியாக உங்களுடைய இந்த காரியத்தை நிறுத்தி கொண்டு பேரணி சிறப்பாக நடைபெற ஜாக்டோ ஜியோ அமைப்புக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.